அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் மந்திரலாவண்யா. அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, ஸ்ரீ மகாசக்தி மந்திராலயத்துடைய மகா மாந்திரீக பயிற்சி இரண்டாம் பகுதி. நம்ம போன மாதம் மகா மாந்திரீக பயிற்சி 2025க்கான அழைப்பு கொடுத்துருந்தோம். அதில் நம்முடைய மகா மாந்திரீக பயிற்சிக்கு கிட்டத்தட்ட ஒரு 13 நபர்கள் பதிவு செய்து ஒரு மாத காலமாக வகுப்புகள் நடந்துட்டுருக்கு. அதன் பிறகு திரும்ப இந்த ஒரு 10-15 நாட்களாக இந்த மகாமாந்திரிக பயிற்சிக்கு இன்னும் சில சகோதரர்கள் தொடர்பு கொண்டு அந்த மகாமாந்திரிக பயிற்சியில் நாங்களும் இணையணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் முன்னாடி போயிட்டுருக்கிற வகுப்பில் அவர்களை திரும்ப இணைக்க முடியாது அப்படிங்கிறதுனால திரும்ப இரண்டாம் பகுதியாக நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் மகாமாந்திரிக பயிற்சி இரண்டாம் பகுதியாக நம்ம கொடுக்கலாம். ஒரு 10 பேருக்கு மட்டும் உத்தரவு கிடைச்சிருக்கு. அந்த 10 பேருக்கு மட்டும் இன்னொரு பயிற்சி வகுப்பு தொடங்கலாம் அப்படின்னு இருக்கோம். இந்த மகாமாந்திரிக பயிற்சியில் முழுமையாக 9 மாதங்கள் அடிப்படை, 9 மாதங்கள் பயிற்சி. இந்த 9 மாதங்களில் முதல் 3 மாதங்கள் அடிப்படை மாந்திரீகம், இரண்டாம் 3 மாதங்கள் இரண்டாம் நிலை பயிற்சி, மூன்றாவது 3 மாதங்கள் உயர்நிலை பயிற்சியாக மாந்திரீகத்தை தொழிலாக எடுத்து செய்ய வேண்டும். மாந்திரீகத்தை பற்றிய தேடலில் பல வருட காலமாக இருப்பவர்கள், குறி சொல்பவர்கள், அருள்வாக்கு சொல்பவர்கள், பூசாரிகள் மாந்திரீகத்தை தொழிலாக எடுத்து செய்ய வேண்டும் அப்படின்னு நீண்ட நாட்களாக தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பு ஒரு முழுமையான வழிகாட்டுதலாக இருக்கும். குரு உபதேசத்தோடு, குரு தீட்சையோடு முழுக்க முழுக்க மாந்திரீகத்தை தொழிலாக செய்யக்கூடிய அளவுக்கு வித்தைகளையும் பிரயோக முறைகளையும் கழிப்பு முறைகளையும் யோக யாக முறைகளையும் கற்றுக் கொடுத்து சிறந்த ஒரு மாந்திரீகர்களாக உருவாக்குவதற்கான பயிற்சி இது. இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தை தொடர்பு கொண்டு அதற்கு பற்றின தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். முழுக்க முழுக்க 9 மாத பயிற்சி. முதல் வகுப்பு குரு தீட்சை வாங்குவதற்காகவும் குரு உபாசனை வாங்குவதற்காகவும் நேரிலும், மற்ற பயிற்சி வகுப்புகள் ஆன்லைனிலும் நடக்கும். அது தொடர்ந்து மை அரைக்கக்கூடிய பயிற்சி முறைகள், யோக யாக பயிற்சி முறைகள், ஹோம பயிற்சி முறைகள், அதோடு சேர்த்து மற்ற இன்னும் சில மூலிகை பிரயோக முறைகள் மட்டும் அப்பப்போது நமக்கு நேரம் கிடைக்கும் போது நேர்முகமாக பயிற்சியை கொடுக்கலான் இருக்கோம். தேவைப்படும் சகோதரர்கள் மாந்திரிகத்தை முழுமையாக கற்றுக்கொண்டு தொழிலாக செய்யக்கூடிய என்று நினைக்கக்கூடிய நபர்கள் தொடர்பு கொண்டு தேவையான தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த பயிற்சி முறையில் சேருவதற்கு சில அடிப்படை விதிகள் இருக்குது. அதையும் வாட்ஸ்அப்பில் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.